அன்புமணி ராமதாஸ் அவர்களோட மகள் சங்கமித்ரா அவர்கள் தளபதியை மீட் பண்ணதை பத்தி ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த alangu படத்தோட ட்ரெய்லர் கிளிம்ஸ் எல்லாம் தளபதி பார்த்துட்டு மேக்கிங்லாம் ரொம்ப நல்லாவே இருக்கு. அண்ட் ரீசெண்டா நீங்க ஒரு ப்ரிவியூ ஷோ போட்டதுல நல்ல விமர்சனங்கள் வந்ததை பார்த்தேன். அண்ட் படம் ரிலீஸ் ஆனது கண்டிப்பா நான் பாக்குறேன், வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ரஜினி அவர்களை மீட் பண்ணும்போதும் படம் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் உங்களுக்கு பிடிச்ச தளபதி படம் எதுன்னு கேட்டதுக்கு நான் தியேட்டர்ல ஃபர்ஸ்ட் டைம் பார்த்த படமே கில்லி தான், ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம். அதுக்கப்புறம் நிறைய தடவை டிவிலையும் பார்த்திருக்கேன். தென் இப்போ ரீசெண்டா ரீ ரிலீஸ் ஆனப்ப கூட போய் ஃப்ரெண்ட்ஸோட பார்த்தேன். அந்த படமும் சரி, அதுல இருக்கிற சாங்ஸும் சரி ரொம்பவே பிடிக்கும். அண்ட் தளபதி சினிமாவை விட்டு விலகிறத நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு கேட்டதுக்கு கண்டிப்பா மிஸ் பண்றேன், ஏன்னா இவ்வளவு வருஷங்கள் நம்மள என்டர்டைன் பண்ணிருக்காரு, பட் இதுவுமே மக்களுக்காக தானே வராரு, ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல பாத்துக்க வேண்டியதான் அப்படின்ற மாதிரி ஓரளவுக்கு மெச்சூர்டா தான் பேசியிருக்காங்க. அண்ட் நான் கூட கவுண்டம்பாளையம் மாதிரி ஏதாவது ஜாதி படமா இருந்துருமோன்னு பயந்தேன். பட் டாகுக்கும் ஹீரோவுக்கும் இடையேயான ஒரு எமோஷனலான ஸ்டோரி தான் கதையா. அண்ட் இன்னைக்கு ஒரு ப்ரிவியூ ஷோ போட்டிருக்காங்க, அதுல இருந்து நல்ல ரிவ்யூஸ் வருது. ஸோ ஓரளவுக்கு நல்ல படம் மாதிரி தான் தெரியுது. அண்ட் இவங்களுமே சும்மா பணம் இருக்குன்னு சொல்லிட்டு சினிமாவுக்கு வந்த மாதிரி தெரியல, பயங்கரமா இல்லைனாலும் ஓரளவுக்கு சினிமா நாலேஜோட தான் பேசுறாங்க. அதுவும் முதல் படமா இந்த கதையை சூஸ் பண்ணதுல இருந்தே தெரியுது. ஏன்னா பணம் இருக்குன்றதுக்காக நிறைய பேர் சினிமாவை பத்தின புரிதல் இல்லாம லெஜண்ட் மாதிரி முதல் படம் எடுப்பாங்க. பட் ஒரு ஸ்டோரி பேஸ்டான கதையை முதல் படமா சூஸ் பண்ணதே ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். அண்ட் சினிமா இன்ட்ரெஸ்ட்னால பிலிம் ப்ரொடக்ஷன் படிச்சதா சொல்றாங்க. ஸோ அதனால தான் ஓரளவுக்கு ஸ்டோரி பேஸ்டான கதையை சூஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் நாளைக்கு படம் ரிலீஸ், ஸோ மக்கள் கிட்ட என்ன ரிசப்ஷன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இந்த ப்ரிவியூ ஷோ விமர்சனங்களை முழுசாவும் நம்ப முடியாது. சம்டைம்ஸ் சில மொக்க படத்துக்கெல்லாம் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ alangu நாளைக்கு என்ன பண்ண போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.